Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்ற உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் ஊடாக செய்திகளை அறிந்து கொள்ள ஆவலோடு இருக்கின்ற நீங்கள் Subscribe செய்து கொண்டால் நாங்கள் செய்திகளை தரவேற்றும் நேரத்திலேயே உங்கள் கை தொலைபேசிகளுக்கு அவை வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் நேரம் இருக்கின்ற வேளைகளில் அவற்றை பார்வையிடலாம். எனவே வேலைகள் இலகுவாக இருக்கும், உங்களுக்கும் அவை சுகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். எனவே Subscribe செய்து கொள்ளுங்கள். அது நீங்கள் எமக்கு தருகின்ற ஆதரவு என்றும் நாம் எடுத்துக்கொள்வோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவை முன்னிட்டு த்ரோக்கடெரோவில் ஒலிம்பிக் கொடி ஏற்றப்பட்டது. ஜூலை இருபத்தாறு வெள்ளிக்கிழமை Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகள் மாலை ஏழு முப்பதுக்கு அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Paris செயின் நதியில் ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்பட்டன. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்திருந்தார். நவீன காலத்தின் முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக்கை கொண்டாடும் வகையில் Paris இல் விளையாட்டுப் போட்டிகள் திறந்திருக்கும் என்று மேக்ரோ அறிவித்தார். Good evening Paris, good evening France. அன்பான ஜனாதிபதி எமனுவல் மேக்ரோ, அன்புள்ள டோனி எஸ்தங்கே, அன்புள்ள ஆன் இடல்கோ. நிறைவாக பெரிய தருணம் வந்துவிட்டது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளுக்கு வரவேற்கிறோம். இவ்வளவு அற்புதமான முறையில் எங்களை வரவேற்றதற்கு நன்றி என்று ஐஓசி தலைவர் தோமஸ் பாக் தெரிவித்திருக்கிறார். ஒலிம்பிக் தீபம் Paris மற்றும் France ஐ இன்னும் பிரகாசமாக பிரகாசிக்கச் செய்யும். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நவீன ஒலிம்பிக்கை உருவாக்கியதற்கு நன்றி. Paris விளையாட்டு வீரர்களே, நாங்கள் அனைவரும் ஒரே மாதிரியான விதிகளை மதிக்கிறோம். அனைவருக்குமான ஓர் இடம், வலுவான உணர்வுகள் நிறைந்த இதயங்களுடன் நான் முழு உலகையும் அழைக்கிறேன். இந்த மகிழ்ச்சியை ஒன்றாக கொண்டாடுவோம். ஒலிம்பிக் போட்டிகள் வாழ்க, France வாழ்க என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்திருக்கிறார்.
Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழா Paris நகரத்தை குதூகலமாக்கியுள்ளது. ஒலிம்பிக்கின் தொடக்க விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஒலிம்பிக் வரலாற்றில் முதல் தடவையாக நீர் நிலையில் தொடக்க விழா நடைபெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒலிம்பிக் தொடக்க விழாவை கண்டுகளித்துள்ளனர். மழை பொழிவு நிகழ்ந்த பொழுதிலும் மக்கள் அதனை கருத்தில் கொள்ளாது ஒலிம்பிக் விழாவை கண்டுகளித்தனர். Paris நகரத்தை ஊடறுத்து வலம் வரும் செயின் நதியில் ஒலிம்பிக் ஆரம்ப நிகழ்வுகள் திட்டமிட்ட வகையில் நடைபெற்றுள்ளன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழா ஜூலை இருபத்தாறு வெள்ளி அன்று Paris இல் உள்ள செயின் நதியில் திறந்த வானத்தின் கீழ் நடைபெற்றுள்ளது. பிரான்சின் செல்வாக்கை உலகுக்கு எடுத்துக்காட்ட குடியரசுத் தலைவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. எமனுவல் மேக்ரோ, முதல் பெண்மணி பிரிஜித் மேக்ரோ, ஐஓசி தலைவர் தோமஸ் பாக், அவரது துணைவியார் லுவ்ரின் கோர் ஆகியோர் ஒலிம்பிக் வளையங்களுக்கு முன்னால் தோன்றியிருந்தனர். உலகில் பிரான்சின் தலைநகரம் ஒரு மைதானமாக மாறியிருக்கிறது. ஒலிம்பிக் ஆரம்பம் செயின் நதியில் ஒரு தனித்துவமான காட்சியாக அமைந்தது.
ஒலிம்பிக் தொடக்க விழாவில் சர்வதேச நட்சத்திரங்கள் பங்கு பெற்றியுள்ளனர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள், ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் என அனைவரையும் ஒன்றிணைக்கும் வகையில் ஒலிம்பிக் வரவேற்பு Paris இல் அமைந்துள்ளது. ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு போட்டிகளின் தொடக்க விழாவில் ஆறாயிரத்து எண்ணூறு விளையாட்டு வீரர்கள் செயின் நதியில் நிகழ்ந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தனர். மாலை நிகழ்ச்சிகளில் நட்சத்திரங்கள் பலர் பங்கு பெற்றிருந்தார்கள். ஒலிம்பிக் வரலாற்றில் மிக பிரமாண்டமான தொடக்க விழா Paris இல் நிகழ்ந்ததாக உலக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் பிரமாண்டமான தொடக்க விழா ஜூலை இருபத்தாறு வெள்ளியன்று செயின் நதியில் நடைபெற்றமை உலகில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. எப்பொழுதும் ஒலிம்பிக் தொடக்க விழா மைதானத்தில் தான் நடைபெறுவது வழமை. ஆனால் இம்முறை Paris இல் உலக நாடுகளின் அணிவகுப்பு Paris இன் மையத்தில் வலம் வரும் செயின் நதியின் குறுக்கே நடைபெற்றது. சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒவ்வொரு நாட்டின் வீரர்கள் குழுவாக படகில் பயணம் செய்தார்கள். ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு தனித்துவமான விழாவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்கள் சுமார் நூறு படகுகளில் பயணம் செய்து Paris இன் அடையாளங்களை கடந்து சென்றார்கள். வீரர்களின் அணிவகுப்பு France நாட்டின் அடையாள சின்னமான ஈஃபில் கோபுரத்திற்கு முன்னால் உள்ள த்ரொக்கடேரோவில் முடிவடைந்தது. அங்கு ஆரம்ப நாளின் இறுதி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அணிவகுப்பின் போது தொடக்க விழாவில் கலைஞர்கள், பல்வேறு நாடுகளின் தூதுக்குழுக்கள், போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்கள் சேர்ந்து நிகழ்வின் காட்சியையும் பிரமாண்டத்தையும் சேர்த்தார்கள் என்று Paris ஒலிம்பிக் நிர்வாகிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரான்சின் அதிவேக ரயில் வலை அமைப்பு மீது தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளில் பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் சதி நடவடிக்கைகள் தொடர்பாக ஏற்கனவே அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இதன் பின்னணியில் ரஷ்யா இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. பாரிஸில் ரஷ்யாவைச் சேர்ந்த பாரிஸில் வசித்து வருகின்ற சமையலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது ஒலிம்பிக் போட்டிகள் Paris நகரில் ஆரம்பிக்கப்பட்ட நாளான ஜூலை இருபத்தாறு வெள்ளிக்கிழமை காலை France நாட்டின் அதிவேக ரயில் தேஜேவே வலை அமைப்பு மீது பெரும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் எட்டு லட்சம் பயணிகள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள் என்று எஸ் என் சி எஃப் தெரிவித்திருந்தது. தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா உள்ளதென பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Paris ஒலிம்பிக் போட்டிகளில் ரஷ்யா இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாக தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா இருக்கலாம் என்ற சந்தேகம் அதிகரித்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமை காலை பிரான்சின் வடக்கு மேற்கு பகுதிகளுக்கு செல்லும் தேஜேவே அதிவேக ரயில் சேவைகள் தற்பொழுது தேஜேவே யூரோஸ்டா சேவையாகவே நடத்தப்படுகின்றது. ரயில் பாதை தண்டவாளங்கள், சமிஞ்சைகள் என்பனவற்றுக்கு தீ வைத்து சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் ரயில் போக்குவரத்துகள் தடைப்பட்டன. யூரோஸ்டா ரயில் சேவைகளும் பாதிப்படைந்துள்ளன. லண்டன் Paris இடையேயான யூரோஸ்டா ரயில் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த சேவைகள் இந்த வார இறுதியில் வழமைக்கு திரும்பும் என தெரிவிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் விழாவை காண பாரிசுக்கும் லண்டனுக்கும் இடையிலான பயணங்களில் குறிப்பாக லண்டனில் இருந்து பாரிசுக்கு வருகின்ற பயணிகள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இப்பொழுது பிளபிளா என்கின்ற பஸ்ஸில் ஆர்வலர்கள் பலர் கூட்டம் கூட்டமாக பயணங்களை மேற்கொள்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை காலை தடைப்பட்ட தேஜேவி யூரோஸ்டா ரயில் சேவைகள் சனிக்கிழமை காலையில் வழமைக்கு திரும்பிவிடும் என எஸ் என் சி எஃப் அறிவித்துள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.